ஒருத்தவங்க தன்னை சோசியல் மீடியாவில் ambivert இப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த வார்த்தையை பார்த்த உடனே என்னுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி ஓடுச்சுன்னு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு காமிக்கிறேன், கேளுங்க. அது என்னடா ambivert? introvert கேள்விப்பட்டிருக்கேன், extrovert கேள்விப்பட்டிருக்கேன். introvertனா யாரு கூடயும் அவ்வளவா பழகாம தனிமையை விரும்பக்கூடிய ஒரு அமைதியான ஆளு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் extrovert, எல்லார் கூடயும் நல்லா பழகுவாங்க. இது புதுசா இருக்கே. இதாங்க என்னுடைய mind voice. Loud speaker off பண்ணிடுறேன். அப்புறமா ஆம்பிவர்ட்னா என்னன்னு சொல்லி சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிடைச்சதுங்க. ஆக்சுவலா introvert extrovert இந்த ரெண்டுமாவும் இருக்கக்கூடிய ஆளு தான் இந்த ambivert. அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாகவும், நல்லா கூடி பழக வேண்டிய இடத்துல கூடி பழகுற தன்மையும் கொண்டவர் தான் இந்த ambivert. இப்ப நீங்க இதுல இன்ட்ரோவா எக்ஸ்ட்ரோவா அம்பியா சாரி ஆம்பியான்னு எந்த வேர்ட்னு மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ல. நல்ல மனிதனாக இருப்போம்.